வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த இரவு நேரத்தில் நான் உன்னை வந்து சந்திக்க மிக மிக சந்தோஷப்படுகிறேன். ஏனென்றால் என்னுடைய இரவு வாக்கு அவ்வளவு அதிகமான சக்தியை தரும். ஏனென்றால் எனக்கு இரவு நேரத்தில் பூஜை செய்தால்தான் அதற்கு சக்தியும் அதிகம். அதே போலதான் இரவு வாக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றப் போகிறது. பல பேர் பலவிதமாக உன்னை காயப்படுத்தி பேசி இருக்கிறார்கள். எந்த இடம் எப்பொழுது உன்னை அசிங்கப்படுத்தலாம், எந்த இடத்தில் உன்னை கேவலப்படுத்தலாம் என்பதை அவர்கள் நன்றாகவே தெரிந்து வைத்துக் கொண்டு எப்பொழுதும் அசிங்கப்படுத்துவதற்காக காத்திருப்பார்கள். அப்படியே நீ அவர்களிடம் போய் பேச போய்விட்டால் அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவார்கள். அது யார் யார் என்று தெரிந்து இப்பொழுது எல்லாம் அவரிடம் பேசுவதையே நீ குறைத்து விட்டாய் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நபர்களிடம் நீ பேசுவதே கிடையாது. சில நபர்களிடம் பேசுகிறாய், ஆனால் பார்த்துதான் பேசுகிறாய். அந்த நபர்கள் எல்லாரும் நன்றாகத்தானே இருக்கிறார்கள் வாராகி, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் தருகிறீர்கள்? எனக்கு எப்பொழுதுமே தொந்தரவு தரும் நபர்கள் எல்லாம் இன்று வரைக்குமே சந்தோஷமாக குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஆனால் நான் மட்டும் எதற்காக இந்த மாதிரியான வலிகளை எல்லாம் தாங்க வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையில் எனக்கென்று இருப்பவர்கள் எல்லாம் என்னை விட்டு போய்விட்டார்கள். ஆனால் நான் எதை வேண்டாம் என்கின்றேனோ அது எனக்கு கிடைக்கிறது. எது வேண்டும் என்று கேட்கிறேனோ அது எனக்கு கிடைக்கவே இல்லை. நிச்சயமாக எனக்கு இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். துரோகம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் இங்கு எல்லாமே நல்லதாக நடக்குமா? நல்லது செய்பவர்களுக்கு இங்கு எதுவுமே கிடைக்காதா என்று நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் என்னிடம் நிச்சயமாக பதில் இருக்கிறது. சில கேள்விகள் நீ கேட்பாய், நான் தடுமாறி நிற்பேன், என்ன சொல்வது என்று தெரியாமல். அதுவே இந்த கேள்விக்கு பதில் இருக்கிறது. ஒரு நபர் உனக்கு கெட்ட விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய கர்ம வினை ஏறிக்கொண்டே இருக்கிறது. அவர்களுடைய கர்ம வினை மிக பயங்கரமாகிக் கொண்டே இருக்கிறது என்றுதான் அர்த்தம். புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சமயத்தில் நிறைய பிரச்சனைகள் நீ பார்த்து இருக்கிறாய். அது எல்லாமே உன்னுடைய கர்ம வினைகள் முடியும் நேரம்தான். யோசிப்பதற்கு இங்கு ஒன்றும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எது தேவை எது தேவை இல்லை என்பதை நான் தான் முடிவு செய்ய வேண்டும். சில சமயம் நீ எதுவும் கேட்டு கிடைக்காமல் இருந்திருக்கும். அதுவே ஒருவன் தவறான ஒரு விஷயத்தை கேட்பான், அதை நாங்கள் தருவோம். ஏனென்றால் அவனுடைய காலமானது முடிய போகிறது. உன்னுடைய காலமானது இன்னும் அதிகமான நாட்கள் இருக்கிறது. அதுவும் நீ பார்க்க வேண்டிய நாட்கள் எல்லாம் இன்பமான நாட்கள். அதற்கு முன்பு இன்பத்தை கொடுத்து விட்டு கஷ்டத்தை கொடுத்தால் நீ தாங்க மாட்டாய். அதனால்தான் முதல் கஷ்டம் என்ற கர்ம வினையை முடித்து வைத்துவிட்டு இன்பத்தை உனக்கு கொடுக்கலாம் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இனி வரும் நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னிடம் எந்த ஒரு கேள்வியுமே கேட்க முடியாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் நீ காணும் நேரம் வந்துவிட்டது. சொல்ல போனால் எதையெல்லாம் நீ வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருந்தாயோ அந்த அனைத்து விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இங்கு நிறைய பேர் சிலருடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமையோடு தான் இருக்கிறார்கள். அந்த பொறாமை எண்ணத்தை எல்லாம் யாரும் எப்பொழுதும் விட முடியாது. அதை அவர் அவர்கள்தான் மனம் திருந்தி, ஏன் நாம் இவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டும், பொறாமைப்படாமல் இருப்போமே என்று அவர்கள் நினைக்க வேண்டுமே தவிர எந்த தெய்வமும் போய் நின்று பொறாமைப்படாதே என்று சொன்னால் இங்கு யாரும் கேட்க மாட்டார்கள். கெட்டவர்களுக்கு இங்கு நல்லது நடக்கிறது, நல்லவர்களுக்கு இங்கு கெட்டது நடக்கிறது என்றால் அதற்கான வித்தியாசத்தை நான் உனக்கு சொல்லியும் விட்டேன். இனிமேலாவது யாரை பார்த்தும் பயப்படாமல் இவர்கள் வாழ்க்கை முன்னேறிவிட்டது, அவர்கள் வாழ்க்கை முன்னேறிவிட்டது என்று சொல்லாமல் நம்முடைய வாழ்க்கையும் நிச்சயமாக முன்னேறும், நம்முடைய வாழ்க்கையும் ஒரு நாள் மாறும். நாம் நல்ல பிள்ளை, அதனால்தான் இப்பொழுது கஷ்டப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கை சீக்கிரமாக இன்பத்தை பார்க்க போகிறது என்று நினைத்து சந்தோஷமாக இரு. எதையுமே எதிர்பார்க்காதீர்கள். யாரிடமிருந்தும் எதிர்பார்க்கவே வேண்டாம். எதிர்பார்க்கும் பொழுது கஷ்டங்கள் மட்டும் வரும். எதிரே பார்க்காமல் எந்த ஒரு உழைப்பாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு உழைப்பாக இருந்தாலும் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் என்றாலும் சரி, நல்ல விஷயத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்றாலும் சரி, எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய வேலையை செய்யுங்கள். ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நீ உன்னுடைய தொழிலில் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாய், ஆனால் அது சில கஷ்டங்களை உனக்கு கொடுக்கிறது என்றால் அதனால் அதை விட்டு ஓடியும் விடாதே. கஷ்டம் கொடுக்கிறது என்று நினைக்கவும் நினைக்காதே. உன்னுடைய முயற்சியை போடு, அதற்கான நல்ல பலன்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். காலம் முழுவதும் உனக்காக இன்பங்கள் கிடைக்கும். காலம் முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்துமே சுபமாக நடக்க நான் ஆசீர்வாதம் செய்வேன். உன்னுடைய மனதில் ஆசைகள் இருந்தாலும் சரி, கவலைகள் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அது என்னுடைய பாதத்தில் போட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமையை பற்றியும் முழுமையாக தெரிந்தவள் இந்த வாராகி மட்டுமேதான். இந்த வாராகிக்கு உங்களுடைய அனைத்து ஆசைகளும் அனைத்து வேண்டுதல்களும் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் தெரியும், தெரியாமல் எல்லாம் இல்லை.
ஆனால் பொறுமையாக தருகிறேன் என்றால் அதற்கு காரணம் இதுதான். இது உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படும் நாள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே நீ பார்க்கலாம், இல்லை நாளையிலிருந்து பார்க்கலாம். அமோகமான ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். சில பேர் பார்த்தார்கள் என்றால் பிறருடைய உழைப்பில் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். மிக பணக்காரர்களாக உழைப்பவர்கள் தோற்று போய் கொண்டு இருப்பார்கள். ஆனால் உழைப்பும் தெய்வத்துடைய நம்பிக்கையும் தெய்வத்திற்கு செய்கின்ற வேலையும் எப்பொழுதும் வீண் போகவே போகாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிரித்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த ஒவ்வொரு பூஜையும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் நீ உன்னுடைய வேலைக்காக செய்த விஷயமும் சரி, ஒரு நாளும் உனக்கு வீண் போகாது. எப்பொழுதும் சந்தோஷமோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் நீ என்னிடம்தான் வந்து செல்கிறாய். எல்லா விஷயத்தையும் நீ எனக்காகத்தான் செய்கிறாய். ஒரு நாளும் ஒரு பொழுதும் இந்த வாராகி உன்னை கைவிடவே மாட்டேன். நிறைய நேரத்தில் தோற்றுப்போய் அவமானங்களை சந்தித்தாய். அந்த அவமானங்கள் எல்லாவற்றையும் பாடமாக எடுத்துக்கொண்டுதான் இப்பொழுது நீ முன்னேறி கொண்டு இருக்கிறாய். காலம் முழுவதும் உனக்கான இன்பத்தை இந்த வாராகி தந்து உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தருவேன். இனிமேலாவது எதையும் நினைத்து கவலைப்படாமல் தெய்வம் நமக்கு உறுதியாக இந்த விஷயத்தை சொல்லிவிட்டது என்று நம்பிக்கையோடு நீ உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக சந்தோஷமாக வாழ பழகு. எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் சீக்கிரமாக அதெல்லாம் சரியாகிவிடும், நன்மைகளானது நடக்க ஆரம்பித்துவிடும் என்று சந்தோஷப்படு. இனிமேல் உன் வாழ்க்கையில் அனைத்தும் உனக்கு பிடித்ததாகவே நடக்கும். எல்லா நாளும் எப்பொழுதும் இந்த வாராகி உன் கூடவே இருந்து அனைத்து அருள்களையும் அனைத்து சந்தோஷத்தையும் நான் கொடுக்க ஆரம்பிப்பேன். கண்ணீரை துடைத்து கொண்டு சாப்பிட்டு தூங்க செல். நிச்சயமாக நாளை விடியும் விடியல் உனக்கு இன்பமான விடியலாகவே இருக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகினால். ஜெய் வாராகி.